புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
கிறிஸ்துமஸ் திருநாளை முன்னிட்டு ஏழை எளிய குழந்தைகளுக்கு காருண்யா பல்கலைக்கழக வேந்தரும் இயேசு அழைக்கிறார் தலைவரும் சீஷா தொண்டு நிறுவன தலைவருமான டாக்டர் பால் தினகரன் புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காருண்யா பல்கலைக்கழக வேந்தரும் இயேசு அழைக்கிறார் தலைவரும் சீஷா தொண்டு நிறுவன தலைவருமான டாக்டர் பால் தினகரன் கிறிஸ்துமஸ் திருநாளை முன்னிட்டு ஏழை எளிய குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி சென்னை டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் சாலையில் உள்ள இயேசு அழைக்கிறார் அலுவலக அரங்கத்தில் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான சிறுவர் சிறுமியர் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பயனடைந்தனர். நாடு முழுவதும் இருபதாயிரம் குழந்தைகள் இத்திட்டம் மூலம் பயனடைந்தனர். மேலும் பயனாளிகளுக்கு தையற் பயிற்சி சான்றிதழ்கள், பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் டாக்டர் பால் தினகரன் அவர்களின் பேத்தி கேட்லினும் பேரன் கிறிஸ் ஜேடனும் குழந்தைகளுக்கு புத்தாடைகளை வழங்கி மகிழ்ந்தனர். பங்கு பெற்ற அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் கேக் வழங்கப்பட்டது.